அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் நடுப்பகுதியில் காஞ்சிபுரம் மேலாண்டை ராசவீதி எனப்படும் மேற்கு ராஜ வீதியில் ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் நடுவில் சோமாஸ்கந்த அமைப்பில் அமைந்துள்ள இந்த முருகன் கோயில் குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இதன் புராண பெயர் செனாதீஸ்வரம் என்பது ஆகும். முருகப்பெருமானின் எண்ணற்ற பல சிறப்புகளை கொண்ட திருத்தலம் இது. இந்த கோயிலில்தான் கந்த புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதனால் இத்தலம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. கச்சியப்ப சிவாச்சாரியார், அருணாச்சாரியார், வள்ளலார், பாம்பன் சுவாமிகள் ஆகியோரால் போற்றி புகழப்பட்ட இக்கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இத்தலத்தை பற்றி காஞ்சி புராணத்தில் தனி படலமாக சொல்லப்பட்டுள்ளது. புராணங்களின்படி ஒரு சமயம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை பிரம்மாவிற்கு தெரியாததால் முருகப்பெருமான் அவரை சிறையில் அடைத்து பிறகு தானே பிரம்மசாஸ்தா கோலத்தில் படைக்கும் தொழிலையும் மேற்கொண்டார். பிரம்மதேவரின் இந்த நிலையை அறிந்து கொண்ட சிவபெருமான் பிரம்மனை விடுவிக்க முருகனிடம் நந்திதேவரை அனுப்பியும் ஈசனின் கட்டளையை நிராகரித்து நந்திதேவரை திருப்பி அனுப்பினார். பிறகு சிவபெருமானே நேரில் சென்று தகுந்த முறையில் முருகப்பெருமானுக்கு எடுத்துரைத்து பிரம்மதேவரை விடுவிக்கச் செய்தார். இதைத் தொடர்ந்து குருவின் அம்சமான ஈசனையே சீடனாக கொண்டது தோஷம் என்று அன்னை பராசக்தியின் மூலம் அறிந்து கொண்டார். முருகப்பெருமான் தனக்கேற்பட்ட தோஷம் நீங்குவதற்காக நகரங்களில் சிறந்த புண்ணியம் மிகுந்த காஞ்சி நகருக்கு வந்தார். அங்கே ஒரு மாமரத்தடியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவரே தேவ சேனாதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அந்த தலமும் சேனாபதீஸ்வரம் என்று உருவானது. மாமரத்தடியில் வழிபட்ட குமரகோட்டம் முருகன் மாவடி கந்தன் என பெயர் பெற்றார். ஒன்பதாம் நூற்றாண்டுல பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் இதர வம்சங்களான சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களும் இந்த கோவிலை கட்டுவதற்கு தங்கள் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். புராதனமாக இருந்த இக்கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தற்போதைய வடிவத்தில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் மேற்கு நோக்கி ஐந்து நிலை ராஜ கோபுரத்துடன் அமைந்துள்ளது. மேலும் இக்கோயிலில் நீண்ட அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் உள்ளது. தொடர்ந்து கொடிமரம், பலிபீடம் மற்றும் மயில் வாகனம் ஆகியவை கருவறையை நோக்கி காணப்படுகின்றன. கோயிலை சுற்றி இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. வெளிப்பிரகாரம் திறந்த வெளி, உள் பிரகாரத்தில் பல துணை சந்நிதிகள் மற்றும் சிலைகளும் காணப்படுகின்றன.
கொடிமரத்திலிருந்து முருகப்பெருமானின் கருவறைக்கு நுழைவாயிலில் வலதுபுறம் பிரம்மாண்டமான திருமேனியோடு எழுந்தருளியுள்ள சக்தி விநாயக பெருமானை தரிசிக்கலாம். மூலக்கருவறையில் முருகப்பெருமான் ஜபமாலை கமண்டலம் ஏந்தி பிரம்மசாஸ்தா எனும் திருவடிவில் நின்ற திருக்கோலத்தில் முக்தி தரும் மூர்த்தியாக இங்கு அருள் பாலிக்கின்றார். உட்பிரகாரத்தை வலம் வருகையில் மூலக்கருவறையின் பின்புறம் வள்ளி தெய்வானை தேவியர்கள் தனித்தனி சந்நிதிகள் கொண்டுள்ளனர். மற்றும் தேவ சேனாபதீஸ்வரர், சந்தான கணபதி, தண்டபாணி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத உள்ளம் உருகும் பெருமாள் சந்நிதி, மார்க்கண்டேய முனிவர், சோமாஸ்கந்தர், நவ வீரர்கள், முத்துக்குமார சுவாமி, கஜவல்லி தெய்வானை தேவி, தட்சிணாமூர்த்தி, நாக தேவதை, நவ வீரர்கள், நவக்கிரகங்களை இந்த கோயில்ல தரிசிக்கலாம். நவ கிரகங்கள் ஒன்றையொன்று பார்த்த வண்ணம் அமைந்திருப்பதும் சூரிய பகவான் தனது தேவியோடு காட்சி தருவதும் சிறப்பானது. இங்குள்ள அனந்த சுப்பிரமணியர் என்ற உற்சவ மூர்த்தி வடிவம் மிகவும் சிறப்பானது. இவருக்கு ஐந்து தலை நாகம் ஒன்று குடைபிடித்தபடி இருக்கின்றது. இந்த மூர்த்தியை தரிசித்து வழிபட்டால் நாக தோஷங்கள் விலகும் என்று சொல்லுகிறாங்க. அதுபோலவே வள்ளி தெய்வ யானை உற்சவ திருமேனிகளிலும் மூன்று தலை நாகம் குடைபிடித்தபடி உள்ளன. பிரகார சுற்றின் நிறைவு பாதையில் அருணகிரி பெருமான், வள்ளலார், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் முதலிய அருளாளர்கள் வரிசையாய் எழுந்தருளி இருப்பதை தரிசிக்கலாம். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் அரங்கேறிய கல் மண்டபம் வெளிப்பிரகாரத்தில் உள்ளது. கந்த புராணம் என்பது மகா புராணங்களில் பதிமூன்றாவது புராணம். பதினோராம் நூற்றாண்டில் கச்சியப்ப சிவாச்சாரியார் என்பவர் தமிழில் இந்த புராணத்தை எழுதினார். காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் அர்ச்சகர் அனைத்து ஆகமங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் தினந்தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதை தனது கடமையாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் கச்சியப்பரின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் அவரை கந்த புராணத்தை தீந்தமிழில் இயற்றும்படி பணித்தார். மேலும் திகட சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்ற முதலடியையும் கச்சியப்பருக்கு எடுத்து கொடுத்து அருளினார். இதை தன் வாழ்க்கையில் கிடைத்த பெரும் பாக்கியமாக கருதிய கச்சியப்பர் கந்த பெருமான் அருளிய முதலடியைக் கொண்டு கந்தபுராண நிகழ்வுகளை தமிழ் பாடல்களாக புனையத் தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதில் தான் அன்றைய தினம் இயற்றிய பாடல்களை தொகுத்து முருகப்பெருமானின் சந்நிதியில் வைத்துச் செல்வார். மறுநாள் அதிகாலை முருகப்பெருமானின் கருவறையை திறக்கும்போது அப்பாடல்களில் தவறுகள் இருந்தால் குமரக்கோட்டம் குமரனே திருத்தம் செய்திருப்பாராம். கூடவே காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மாலரடி போற்றி என காப்புச் செய்யுளையும் இயற்றி கந்தபுராணத்தை நிறைவு செய்தார்.
கந்த புராணத்தை எழுதிய கச்சியப்பருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவரது பீடம் எதிரே முருகப்பெருமான் தெற்கு நோக்கி காட்சி அருள்கிறார். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் கந்தபுராணம் அரங்கேற்றம் நடைபெற்ற கல் மண்டபம் இன்று நூலகமாக பராமரிக்கப்படுகிறது. பொதுவாக பெருமாளுக்குத்தான் ஐந்து தலை நாகம் குடைபிடிப்பதை பார்த்திருப்போம். இங்கே முருகனுக்கு ஐந்து தலை நாகமும் வள்ளி தெய்வானைக்கு மூன்று தலை நாகமும் குடைபிடிக்கின்றது. இத்தல மூலவரை குமரகோட்ட கல்யாண சுந்தரர் என அழைக்கிறார்கள். முருகன் தலங்களில் இது முக்தி தலமாகும். இந்த கோயில் தினசரி காலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையில் கோயில் திறந்திருக்கும். திருமண தடை நீங்க மற்றும் நாகதோஷம் விலக இக்கோயிலில் பிரார்த்தனை செய்கின்றனர். இக்கோயிலில் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.